இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். இன்றைய பதிவை உலகத்தில் உள்ள அனைத்து அன்னையர்களுக்கும் சமர்ப்பணம் செய்கின்றேன். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்ம இந்த வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவு ஒரு சமயம் சார்ந்த பதிவு. உடனே பிற சமயத்து நண்பர்கள் பார்ப்பதையோ கேட்பதையோ நிறுத்த வேண்டாம். ஏனென்றால் என்னுடைய பதிவுகளில் ஒருபோதும் பிற சமயத்தை காயப்படுத்தியோ குற்றம் சுமத்தியோ வார்த்தைகள் இடம்பெறாது. அதனால் தைரியமாக நீங்கள் கேட்கலாம், பார்க்கலாம். சரி என மனதிற்குப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம், தேவையில்லை என்றால் விட்டுவிடலாம். மனிதன் மனிதனாக பிறந்தும் பறவையைப் போல ஆகாயத்தில் பறக்கவும் மீனைப் போல் தண்ணீரில் நீந்தவும் கற்றுக்கொண்டிருக்கின்றான். ஆனால் மனிதன் மனிதனாக பிறந்தும் மனிதனைப் போல நிலத்தில் எவ்வாறு வாழ்வது என்பதை கற்றுக்கொள்ளவில்லை. அதனை செம்மையாக கற்றுக் கொடுப்பவை தான் நம்ம பண்டைய கால இலக்கியங்கள், சமய நூல்கள். அவற்றில் முதலிடம் பிடிப்பது என்னை பொறுத்தவரையில் திருக்குறள், அதற்கு அடுத்தபடியாக Thiruvasagam. ஸோ இன்றைக்கி பதிவு எதை பற்றின்னு கேட்டால் திருவாசகத்தை பற்றி. உடனே நீங்கள் திருவாசகத்தில் பெரிய ஆளா, நீங்கள் அதை பற்றி அதிகமாக படித்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு அது முழுமையாக தெரியுமா, இத்தனை கேள்விகள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இதை நான் அறிந்த வரையில் என் சிற்று அறிவுக்கு எட்டிய வரை சில தகவல்களை சேகரித்து வைத்துள்ளேன். அந்த சேகரித்த தகவல்களை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிற போகிறேன் ஒழிய அதில் நான் பெரிய ஆளுன்னு சொல்ல வரல. அது மிகப்பெரிய கடல். அந்த கடலின் ஒரு துளியை பருகினேன் என்று சொல்வது கூட தவறு. அந்த கடலின் கரையில் நின்று கொண்டு அந்த கடலின் அழகை ரசிக்கின்றேன், இப்படி சொன்னால் சரியாக இருக்கும். ஸோ திருவாசகத்தை அந்த மாதிரி தூரத்துலேருந்து பார்க்குற ஒரு ஆள் தான் நான். அதற்குள்ளே முழுமையாக போய் அதை அனுபவித்த ஆள் நான் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் உள்ள சிறப்புகளை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள், மனிதன் இறைவனுக்கே சொன்னது திருவாசகம். அப்போ திருவாசகம் எவ்வளோ உயர்ந்த உன்னதமான நூல்னு பாருங்கள். இறைவனே விரும்பி கேட்டு பெற்றுக்கொண்ட நூல் தான் திருவாசகம். இந்த மாணிக்கவாசகர் கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கட்டத்தில் மாணிக்கவாசகர் சிதம்பரத்தில் தங்கியிருக்கிறாரு. அந்த நேரத்தில் சிவபெருமானே ஒரு அந்தணர் வேடம் பூண்டு மாணிக்கவாசகர் இருக்கிற அந்த வீட்டுக்கு போகிறாரு. போய் நீங்கள் பாடிய பாடல்கள்லாம் சொல்லுங்கள், நான் ஒரு ஏட்டில் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவனே எழுதி பெற்றுக்கொண்ட அந்த உன்னதமான நூல் தான் திருவாசகம். இறைவன் கைப்பட விரும்பி எழுதிய நூல். தனியாக ஆள் போட்டு எழுத வைக்கலை. ஏன்னா அப்படி செஞ்சுருந்தா நிறைய தவறுகள் வரும்னு சொல்லி இறைவனுக்கே தெரியும். தனக்கு வேண்டப்படுகின்ற ஒரு உன்னதமான நூல்ன்றதுனால தானே இறங்கி வந்து தன் கைப்பட எழுதிய ஒரு உன்னத நூல். இப்படி தான் வரலாறு சொல்லுது. நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்தீங்களான்னு கேட்காதீங்க. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார்னு ஒரு சொற்றொடர் வந்து மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கிறது. அநேகமாக அந்த வார்த்தையை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இந்த வார்த்தையை உண்மையை நம்பி நானும் என்ன பண்ணேன்னு கேட்டால், ஓரிரு வருடங்களுக்கு முன்பாக திருவாசகத்தை படித்து பார்ப்போம், மனதை உருக்குகின்றதா என்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ஒன்றும் மனசெல்லாம் உருக்கலை. அநேகமாக நீங்கள் எடுத்து இப்போ படித்தாலும் உங்கள் மனசெல்லாம் ஒன்றும் உருக்காது. உடனே நான் என்ன முடிவு பண்ணேன்னு கேட்டால், யாரோ சொல்லி வச்ச ஒரு வார்த்தையை அப்படியே காலங்காலமாக பயன்படுத்திகிட்டே இருக்காங்க, இந்த வார்த்தையில் உண்மை இல்லை அப்படின்னு நினச்சேன். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல அந்த திருவாசகத்தை மீண்டும் படிக்க படிக்க, முத படிக்கிறதுக்கே முத சிரமமாக இருந்தது. அந்த தமிழை வந்து பிரித்து படிக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டேன். ரெண்டு எழுத்துக்களை சேர்த்து உச்சரிக்க மிகவும் சிரமப்பட்டேன். அப்புறம் ஒரு வழியாக சில சொற்பொழிவாளர்களின் பேச்சு, சில பெரியவர்களுடைய ஆலோசனை, இறைவனுடைய கருணை உள்ளம், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து படிப்பதற்கான சக்தியை கொடுத்தது. சிரமப்பட்டு ஒரு வழியாக படிக்க ஆரம்பித்தேன். படித்து முடித்தோடனே அடுத்த சிக்கல் வந்தது. என்ன சிக்கல்னு கேட்டால், வாசிக்க பழகிட்டோம், ஆனால் என்ன அர்த்தம்னே புரியலையே, ஒருவேளை அர்த்தம் புரிஞ்சால் மனசை உருக்கிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ படித்து படித்து பார்த்த வரைக்கும் மனசை உருக்கலை. வெறும் படிப்போடு நிற்கக்கூடாது, இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டால் மனசை கண்டிப்பாக உருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் என்ன பண்ணேன்னா, ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் பார்க்க ஆரம்பித்தேன்.
இந்த பொருளை பார்த்து முடித்த உடனே மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துருச்சு. என்ன எண்ணம் வந்துருச்சுன்னு கேட்டால், நமக்கு தான் வாசிக்க பழகிட்டோமே, வாசிக்க பழகின பிறகு பொருளும் புரிய ஆரம்பிச்சிருச்சு, மனசை உருக்கணும் இல்லையா? படித்து பார்க்குறேன், மனசை உருக்கலை. எனக்கு ஒரே வியப்பாக இருந்தது. இந்த என்னடா இது, திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார்னு சொல்கிறாங்க, ஆனால் இவ்வளோ நிலையை தாண்டி வந்த பிறகும் மனசை உருக்கலையே அப்படின்னு யோசிச்சுட்ருக்கும்போது ஒரு விஷயம் எனக்கு புலப்பட்டது. என்ன விஷயம் புலப்பட்டதுன்னு கேட்டால், ஒரு மொழி, மொழினா எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட வார்த்தைகள். ஒரு மொழிக்கு ரெண்டு வடிவம் இருக்குன்னு சொல்லுவாங்க, வரி வடிவம், ஒலி வடிவம். வரி வடிவம் நம்ம கையில் எழுதுறது, ஒலினா சப்தம். இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் மொழி. மனிதன் தனக்குள்ளே ஏற்படுகின்ற எண்ணங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் மொழி. அது எந்த மொழியாக வேணாலும் இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், ஃப்ரெஞ்சாக இருக்கட்டும், ஜெர்மனாக இருக்கட்டும், சமஸ்கிருதமாக இருக்கட்டும், தமிழாகட்டும், எந்த மொழியாக இருந்தாலும் சரி, எண்ணங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் மொழி. அது வரி வடிவத்தில் இருக்கும், ஒலி வடிவத்தில் இருக்கும், சவுண்டு ஃபார்மேட்டில் இருக்கும், அப்புறம் நம்ம கண்ணால் பார்க்குறோமே, கையால் எழுதுகிறோமே, அந்த வடிவத்தில் இருக்கும். இதற்கு பேர் மொழி. இந்த மொழி அப்படியே வரி வடிவத்திலேயே ஒலி வடிவத்திலேயே இருக்கிறதுனால ஒரு புண்ணியமும் கிடையாது. இதை உச்சரித்த உடனே அந்த வரி வடிவம் ஒலி வடிவம் நம் காதினில் சென்று மனதிற்குள் புகுந்து என்னவா மாறணும்? பொருளாக மாறணும். ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அம்மா, ஆ இம்மா, இது வந்து எழுத்து, தனித்தனி எழுத்து, வரி வடிவத்தில் எழுதுகிறோம் பேப்பரில். அதை உச்சரிக்கும் போது ஒரு சப்தம் வருது இல்லையா, அது ஒலி வடிவம், காதுக்கு போகுது. இதுதான் மொழி. இந்த சவுண்டு காதுக்குள்ளே போன உடனே மனதுக்குள்ளே ஒரு கற்பனையான ஒரு உருவம் உருவாகுது இல்லையா? எல்லாருக்குமே அவங்கவுங்க அம்மா ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அந்த உருவம் மனக்கண்ணில் தெரியுது இல்லையா? இதற்கு பேர் பொருள். ஸோ மொழி இப்போ பொருளாக மாறிடுச்சு. சரி, இதோட போதுமா அப்படின்னு பார்த்தா இதற்கு அடுத்து ஒரு நிலை இருக்குது. என்ன நிலைன்னு கேட்டால், இந்த பொருளாக மாற்றப்பட்ட அந்த மொழியானது அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். அடுத்த நிலை என்னன்னு கேட்டால் உணர்வு நிலை. இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். மொழி பொருளாக மாற வேண்டும், பொருள் உணர்வாக மாற வேண்டும். அம்மான்னு சொன்னது மொழி. அப்படி சொன்னோடனே மனதிற்குள் ஒரு மனத்திரையில் ஒரு என் தாயின் உருவம் வருகிறது அல்லவா, அதற்கு பெயர் பொருள். அப்படி வந்த உடனே என்னுடைய தாயினுடைய செயல்பாடுகள், அவள் என்னை எப்படியெல்லாம் கண்காணித்து கொண்டாள், என்னை எப்படியெல்லாம் பாதுகாத்து கொண்டாள் என நினைத்து பார்க்கும்போது ஒரு தாக்கம் என் மனசுக்குள்ளே ஏற்படுது இல்லையா, அதுக்கு பேர் தாய்மை உணர்வு. இந்த தாய்மை உணர்வு என்னை தாக்கும்போது தான் அந்த அம்மான்ற ஒரு பொருளுக்கு எத்தனை வகையான சக்திகள் இருக்கின்றது புரிய வருது.
சொல்ல வர விஷயம் இவ்வளோதான். மொழி பொருளாக மாற வேண்டும், பொருள் உணர்வாக மாற வேண்டும். இந்த உணர்வாக மாறிய பின்பு தான் அந்த முழு பயணமும் முழு வடிவம் பெறும். இதே நிலை தான் திருவாசகத்துக்கும். நீங்கள் திருவாசகத்தை எடுத்து வெறும் புக்கு மாதிரி வச்சு எழுத்தெழுத்தாக படிச்சிங்க அப்படின்னா மொழி அளவுலேயே நீங்கள் படிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரி, அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறீங்க இல்லையா, ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் பார்த்து படிக்க ஆரம்பிக்கிறீங்களே, அது பொருள் நிலைக்கு போய் படிக்கிற படிப்பு. இந்த ரெண்டும் நீங்கள் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு அனுபவம் வராது. அதை தாண்டி மூன்றாவது ஒரு நிலை இருக்கு இல்லையா, உணர்வு நிலை. அது எப்படி சார் போகிறது, நம்ம போக முடியுமான்னு கேட்டால் நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் இந்த ரெண்டு நிலையை கடந்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மூன்றாவது நிலை உங்களுக்கு வந்து இயல்பாகவே இறைவன் கொடுப்பான். அந்த உணர்வு நிலைன்றது என்னென்னு கேட்டால், அந்த நூலை படிக்கும்போது நீங்கள் மாணிக்க வாசகராகவே மாறிடணும். அந்த நிலைக்கே போய் அவர் எந்த நிலையிலிருந்து அந்த பாட்டை பாடினார் அப்படின்ற அந்த நிலையில் போய் நின்று அதை உணர்ந்து நீங்கள் பாட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், மனசை உருக்கும். இந்த உணர்வு நிலைக்கு போகிறதுன்றது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. சிறிது காலம் பிடிக்கும். நீங்கள் முயற்சி பண்ணிக்கொண்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் அது நடந்தே தீரும். வேகமாக ஓட்டிகிட்டு போன ஒரு சைக்கிளில் ஒரு ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டி பாருங்கள், கொஞ்சம் நேரம் வரைக்கும் அந்த பின் சக்கரம் சுழண்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுழண்டுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் முயற்சியை கையில் எடுங்க. மொழி நிலைக்கு முத போங்க, அடுத்து பொருள் நிலைக்கு போங்க. சக்கரம் சுற்றுற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக உணர்வு நிலை தானாக வரும். இதை முழுமையாக நம்பலாம் நீங்கள். அப்படி பண்ணி முடித்த பிறகு திருவாசகத்தை படித்து பார்க்கும்போது கண்டிப்பாக அது மனசை உருக்கத்தான் செய்யுது. ஸோ திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்கிற அந்த சொற்றொடர் முற்றிலும் உண்மையான சொற்றொடர். தாராளமாக நம்பலாம் நீங்கள். ஆனால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த படிநிலைகளை நீங்கள் கடந்து போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். திருவாசகத்தின் பெருமையை சொல்ல ஆரம்பித்தா இந்த ஒரு பிறவியே பத்தாது. அது மிகப்பெரிய கடல். ஏதோ எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவுக்கு எட்டிய நான் சேகரித்த சில தகவல்களை கொண்டு நான் அறிந்து கொண்ட சில சிறப்புகளைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஸோ இனி வரக்கூடிய பதிவுகளில் திருவாசகத்தின் சிறப்புகளை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறியே.